வெளியீடை தொடர்ந்து சிந்தனை அரங்கு இனிதே துவங்கி இருக்குது. வாசகர்கள் அனைவரும் இருக்கையில் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நூல் வந்து ஒரு வித்தியாசமான நூல். அவங்களோட அனுபவ பகிர்வு, அவங்களோட பார்வை வந்து திடீர்னு வந்து கோளாறு ஏற்பட்டது. ஒரு இரண்டு மாத காலம் வந்து அதனுடைய அனுபவத்தை வந்து கண்ணே கண்மணியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூலை எழுதியிருக்கிறாங்க. அந்த நூலை வந்து நம்மளுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற அறிவியல் எழுத்தாளர் ஆயிஷா நடராஜன் அவர்கள் வெளியிட நூலை பெற்றுக்கொள்பவர் நம்மளுடைய கோஸ்டியா மேனாள் தலைவர் வெற்றிஞானசேகரன் அவர்கள். நல்லா உற்சாகமா கைத்தட்டலாமே. கைத்தட்டல் எவ்வளவு உற்சாகமா கிடைக்குதோ அந்த அளவுக்கு எழுத்தாளர்கள் இருந்து உங்களுக்கு உற்சாகமான வார்த்தைகள் வரும்.
ஓகே சார், அப்படியே இருங்க.
அந்த எழுத்தாளர்களை
பாருங்க சார், எல்லாம் இங்க பாருங்க.
உற்சாகப்படுத்துவதற்காக புத்தக திருவிழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அப்படியே இருங்க சார், அப்படியே சார், இங்க பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஒரே ஒரு அரசு பள்ளி குழந்தையோட ஒரு பேச்சோட அடுத்து வந்து நம்மளுடைய சிந்தனை அரங்கம் இனிதே துவங்க இருக்கிறது. வாசகர்கள், பெற்றோர், குழந்தை, நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இப்பொழுது வந்திருந்தாரு. அப்ப அந்த குழந்தை வந்து ஒரு பேச்சு வந்து அதை நம்ம வந்து வீடியோவா தான் பார்த்தோம். அதனால அந்த குழந்தையை கூப்பிட்டுருக்கோம். அந்த குழந்தைய பேசுவது நம்மளுடைய சாகித்ய அகாடமி பெற்ற அறிவியல் எழுத்தாளர் அவர்களுக்கு நம்முடைய புத்தக திருவிழாவின் துணைத் தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். நன்றி. நல்லா உற்சாகம் கைத்தட்டலாம். வாசகர்கள் அனைவரும் அமையுமாறு இருக்கையில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார் இங்க பாருங்க சார், ஓகே, அப்படியே இருங்க சார். சார் இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம் இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம் இங்க பாருங்க சார். ஓகே, அப்படியே இருங்க சார். ஆமாம், ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க சார். இங்க பாருங்க சார். Okay sir.
இன்றைய சிறப்பு பேச்சாளர் உட்பட மேடையில் இருக்கும் அனைவருக்கும், வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் ஓசூர் புத்தக திருவிழாவின் நிர்வாகக் குழுவின் சார்பில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாசிப்பே வெல்லும் என்ற தலைப்பில் நம்முடன் பேசவிருக்கும் கல்வியாளர், எழுத்தாளர், சாகித்ய அகாடமி விருதாளர், அனைத்துக்கும் மேலாக கொஞ்சம் நல்லா கவனிங்க, அனைத்துக்கும் மேலாக குழந்தையை புரிந்து கொள்வதே ஒரு ஆசிரியனின் அடிப்படை தகுதி என்ற அடிப்படை உண்மையை அழுத்தமாக, மிக அழுத்தமாக இது யாருடைய வகுப்பறை நூலில் கூறி நம் மனதில் ஆழ பதிய வைத்தவர் ஐயா அவர்கள். அவரது ஆயிஷா நூலை அவர்கிட்ட சொன்னேன், முழுமையா சொல்லல. ஆயிஷா நூலை நான் ஆசிரிய பயிற்றுனராக நான் பணிபுரிந்த போது ஒவ்வொரு பள்ளியிலும் போய் அந்த நூலை முழுமையாக ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வகுப்பறையில் நான் வாசித்து, அதுவும் உணர்வு பூர்வமாக நான் வாசித்து காட்டி நிறைய மாற்றங்களை நான் ஏற்படுத்தி உள்ளேன் என்பதை மகிழ்வுடன் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த தாக்கம் இன்றும் என் மனதில் உள்ளது, ஆசிரியர்கள் மாணவர்கள் மனதிலும் உள்ளது. இப்படிப்பட்ட அருமையான ஒரு சிறப்பு விருந்தினர், கருத்தாளர் இன்று நம்மிடையே வந்து என் கண்ணே கண்மணியே நூலை வெளியிட்டு அவர் வாழ்த்துரை வழங்கி நமக்கெல்லாம் ஒரு சிறப்பு சேர்ப்பதற்கு என்னுடைய இங்கு இருக்கும் ஆசிரியர்கள், மாணவர்கள், புத்தக திருவிழா நிர்வாகிகள், நண்பர்கள், உறவுகள் அனைவரின் சார்பாக என் மனமுவந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. மிக பெருமையான தருணமாக இத்தருணத்தை நான் கருதுகிறேன். நன்றி ஐயா. உங்களுடைய பேச்சை கேட்க நாங்கள் அனைவரும் ஆவலாக உள்ளோம். நன்றி, வணக்கம்.